திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். காலத்தி மலை பக்கம் இந்த ஆந்திராவில் வந்து நம்ம கைலாச கோண மலை, இது வந்து காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் வந்து கண்ணப்ப நாயனார் சிலை காலத்தி மலையிலையும் இருக்குது, கைலாச கோணலையும் மலை இருக்குது, பூடி காட்டிலையும் இருக்குது. இந்த ஆந்திராவில் வந்து அதிகப்படியாக வந்து இந்த மாதிரி காட்டில் வனத்தில் சுத்தம்னால உடுப்புயில் பிறந்த அந்த கண்ணப்ப நாயனார், வேடனார், திண்ணனார், அந்த பகுதியெல்லாம் வந்து இந்த காட்டு பகுதியெல்லாம் சுத்தம்னால இந்த பகுதியில் வந்து கற்சிலை, இதுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு, நம்ம வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சிட்டதுனால இது வந்து கல் சிலை. இந்த கல் சிலை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒவ்வொரு இடத்துங்களில் வந்து ஐந்தடி உயரம் ஏழு அடி உயரம்லாம் இருக்குது. பூடி காட்டில் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு மூணு அடி உயரம். இந்த காட்டில் வந்து கைலாச கோண மலையில் வந்து கைலாச கோணன்றது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த மலையில் வந்து நம்ம தெற்கெல்லாம் வந்து நம்ம கோபுரத்தில் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு தூணுங்களில் பார்க்குறோம், கண்ணப்ப நாயனார் வந்து கோபுரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அந்த கண் அப்புற நிகழ்ச்சி இது வந்து கண்ணப்பர் வந்து பாருங்கள், வில் அம்பு எல்லாமே வந்து அந்த அமைப்பு எல்லா இடத்துலையும் அந்த மணிமணியாக மணிமணியாக வந்து மிக அற்புதமாக சுவாமி பாரு, லிங்கம் பாருங்க மேலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சதுனால இந்த கல் திருமேனியில் கொஞ்சம் அந்த மணிமணியாக தெரியுது, கொஞ்சம் குறைபாடாக தெரியுது. இருந்தாலும் நம்ம அதை வந்து உள்வாங்குவோமே. அந்த காட்டு இலாக்கா அதிகாரிகள் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துங்கேயோ இதனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணி சுற்றி வந்து ஒரு பார்க் போல் ஒரு பூங்கா போல் அமைச்சு நல்லபடியாக செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த கைலாச கோணமலையில் நீர்வீழ்ச்சி அல்லும் பகலும் அந்தியும் சந்தியுமாக நீர்வீழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பல பல அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்து நலம் பெறுகிறார்கள். இப்போ இந்த நம்ம திருமுறை சிந்தனையை வந்து இந்த கண்ணப்ப நாயனார் பக்கத்தில் இருந்து நம்ம செய்வதற்கு. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலை என் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். அடி முடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. பத்தாம் திருமுறையில் திருமூல நாயனார் எண்பத்தி எட்டாவது பாடலில் என்ன சொல்றாரு? அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. அதாவது பொய் சொல்கிற வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க சாதாரணமாக கிராமத்துங்களில். அப்படின்னா பொய் வேண்டாம். என்ன சொல்கிறது? முடி கண்டேன் என்று அச்சுதன், என்ன அழகா பாரு, அயன் பொய் மொழிந்தானே. என்னால் வந்து அடியை காண முடியல, முடியை காண முடியலன்னு சொல்லியிருக்கலாம் தானே. முடி கண்டேன் என்று சொல்கிறார். முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. திருமூலர் திருமந்திரத்தில் அழகாக சொல்கிறார் எண்பத்தி எட்டாவது பாடலில். அந்த கெட்டிக்காரன் பொய் சொன்னால் எட்டு நாளுக்கு மேலே பொய் சொல்ல ஆகாது. நீ கெட்டிக்காரத்தனமாக பொய் சொல்லலாம், கெட்டிக்காரன் பொழுது எட்டு நாள் தான் சொல்லுவாங்க. கெட்டிக்காரன் சந்தைக்கு போனால் வாங்கவும் மாட்டான், விற்கவும் மாட்டான். ஒரு ரூபா பொருளை ஒம்பது ரூபா சொல்லுவான், ஒம்பது ரூபா பொருளை ஒரு ரூபாய்க்கு கேட்பான். இவனால் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அதான் கெட்டிக்காரன் சந்தைக்கு போனால் வாங்கவும் மாட்டான், விற்கவும் மாட்டான். வாழ்வாங்கு வாழணும். எப்படி ஒரு வாழைத்தண்டு விற்கிறாங்கன்னாக்கா அந்த வாழைத்தோப்புலேருந்து கொண்டு வர்றாங்க. அந்த குளத்தள்ளின வாழை மரம் அது வந்து போச்சு. சரி, குலைக்கு அறுத்து எடுத்துட்டாங்க. அந்த மரத்தில் இருக்கிற தண்டு வந்து கொண்டு வந்து விற்பனை பண்ணுறாங்க. இல்லை வாழைப்பூ விற்பனை பண்ணுறாங்கன்னா அவங்க பத்து ரூபா சொல்கிறாங்கன்னா நீ ஒரு ரூபா கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? ஆகாது. சரி, இவன் வாழைத்தண்டு எடுத்துன்னு போய் நூறுரூவா ஒரு பொருள், வாழைப்பூ வந்து நூறுரூவான்னாக்கா அதனுடைய மார்க்கெட் விலை எவ்வளோ? அந்த சந்தையில் வந்து விற்க வேண்டிய ஒரு விலை எவ்வளோ? அது பத்து ரூபா பொருள்னாக்கா நீ நூறுரூவா சொன்ன, இப்போ ஒன்றுக்கு பத்து மடங்காக சொன்னால் என்ன ஆகும்? ஒன்பது மடங்காக சொன்னால் என்ன ஆகும்? யாரும் வாங்கவும் மாட்டாங்க. இவன் விற்கணும்னு போனால் விற்கவும் ஆகாது, வாங்கணும்னு போனால் வாங்கவும் ஆகாது. அதனால தான் கெட்டிக்காரன் சந்தைக்கு போனால் வாங்கவும் மாட்டான், விற்கவும் மாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி இப்போ கிராமத்துலேருந்து கொண்டு வர்றாங்கன்னா அந்த கொண்டு வர்ற ஒரு பொருளை வந்து என்ன வெலு விலை கொடுத்து நம்ம வாங்கணுமோ அந்த அளவுக்கு விலையை கொடுத்து வாங்கணும். நம்ம ஏழாம் திருமுறை ஆசிரியர் அழகாக சொல்லுவார், பொய்மையாளரை புகழ்ந்து பாடாதே, எந்தை புகழோர் பாடுமின் புலவீர்கால் இம்மையே தரும் சோறும் கூரையும் எத்தலாம் இடர்கடலுமாம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
ஏழாம் திருமுறையாசிரியர் ரொம்ப அழகாக சொல்லுவார், பொய்மையாளரை புகழ்ந்து பாடாதே. எதுக்கு அந்த பொய் பொய்யா பொய் பொய்யா பேசுகிறாங்கன்னா அவங்கள புகழ்ந்து பாடி என்ன வரப்போகுது நமக்கு? உண்மை இருக்கணும் இல்லையா? பாருங்க, ஒரு சா ஒரு சிலர் வந்து உள்ளங்காலேருந்து உச்சிந்தாலை வரையும் புழுகுடா அவன் பேச போய் பேசுங்கிறியே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம? அப்படின்னா அந்த பொய்க்கு உண்டான தன்மை ஊர் உலகத்தில் பரவி போச்சுன்னாக்கா அப்போ என்ன ஆகுது? அவங்கள பற்றி நல்ல அபிப்பிராயமே இருக்காது. அது வேண்டாம். எதுக்கு பொய்மையாளரை புகழ்ந்து பாடாதே. அதனால தான் பாருங்க, அந்த அந்த ஒரு சில கால நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து நாத்திகம் பேசுகிறவங்க நாத்திகம் பேசுனாங்க. அப்போ எங்கனா நாங்கள்லாம் வந்து என்ன இது மாதிரிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு தோணும் எங்களுக்கு. ஆனால் எங்களால் எதிர்க்க முடியாது இது. ஆனால் இப்போ பாருங்க, நாத்திகம் பேசுகிறவங்க யார் இருக்கிறாங்க? அப்படி இருக்கிறாங்கன்னா விரல் விட்டு எண்ண முடியும், ஒருத்தர் ரெண்டு பேர். இறை வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அந்த இறை வழிபாடு செய்யத்தில் ஒரு பக்குவம் வரணும் இல்லையா? ம் இறை வழிபாடு செய்யத்தில் அந்த உண்மை இருக்கணும் இல்லையா? திருமுறையை பாடுறோம், அதில் வந்து அந்த உண்மையோடு நாம் வாழும்போது என்ன ஆகும்? பழையராம் தொண்டருக்கு எளியரே மிண்டருக்கு அரியரே. கருவூர் தேவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், பழையராம் தொண்டருக்கு அப்படின்னா திரு ஞானசம்பந்தர், திரு நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சாமிகள், மாணிக்க வாசகர், இவங்கெல்லாம் பழ அடியார்கள். அவங்க நட்பு நமக்கு வேணும் தானே, அவங்க சொன்ன பாட்டு நம்ம பாடலாம் தானே. எத்தனை எத்தனை அருமைப்பாடுடையது அந்த திருமுறை ஆசிரியர்கள்லாம் வந்து அந்த ஓலைச்சுவடி. இப்போனாலும் வந்து ஒரு ஒரு பட்டன் தட்டினாக்கா இன்றைக்கி வந்து எல்லாம் பதிவாகி போகுது. ம் ஒரு கல்யாண பத்திரிகை அடிக்கிறதுனா அப்போல்லாம் எழுத்துங்கள்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சு வச்சு கல்யாண பத்திரிகை அடிப்பாங்க அப்போது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்ன. இப்போ அப்படி இல்லையே, அதுக்கேற்ற மாதிரி கணினி அதுக்கேற்ற மாதிரிலாம் வந்துடுச்சு இப்போது நவீனமான கருவிங்கள்லாம். அப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடி பண ஓலையில் எழுதுனாங்களே, அதெல்லாம் நமக்கு கிடைக்கும்படியாக சுவாமியுடைய திருவருள் வந்து அமைஞ்சுதே. இதெல்லாம் நம்ம பெருமையாக பேசணும் தானே. பழையராம் தொண்டருக்கு எளியரே மிண்டருக்கு அரியரே. அதனால் வந்து யார் மிண்டர்கள்? அந்த அமரர்கள் சமணர்கள் மிண்டர்கள். கண்டு முட்டு கேட்டு முட்டு சொன்னாங்களே, அவங்க வந்து நமக்கு வேண்டாம், அவங்கள பற்றி வேண்டாம். ஏன்னா நல்லதை மேலும் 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 பேசணும், வேண்டாம், அது தேவையில்லாதெல்லாம் வேணாம் தானே. பழையராம் தொண்டருக்கு எளியரே மிண்டருக்கு அரியரே. கருவூர் தேவர் அழகாக சொல்லுவார். ஏன்னா ஒரு சில செயல்பாடுகள்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது பலவிதமான கருத்தை கொடுக்குது. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாருந்தி பர மயங்கிற்று வேள்வி என்றுந்தி பர. என்ன அழகா சொல்றார் திருவுந்தியார்ல செல்லையில் அருளியது.
அந்த ஞான வெற்றி, திரு ஞான வெற்றி இது. சூரியனார் தொண்டை வாயினீர் பற்களை வாரி நெறித்தவார் உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்றுந்தி பர. அந்த சூரிய உதயத்துக்கு முன்பு நம்ம இப்போ சாதாரணமாக வந்து சூரியனுக்கு பல்லு இல்லை. இந்த வரலாறு இந்த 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 பாடல்லையே வந்து வருது. அது என்ன, அந்த மாதுளம் பழத்தை நம்ம அப்படி நம்ம திருவாதிரை விழாவும் போது மாதுளை பழத்தை வந்து அப்படி திருப்பிடுவாங்க. ரெண்டாக அதை அறுத்துட்டு அப்படி திருப்பிட்டு கரண்டில் அப்படி தட்டுவாங்க. அப்படியே பொல பொலன்னு உந்து போடும். இதே தனித்தனியாக ஒவ்வொன்றா இருக்கணுன்ற அவசியமே இல்லை. மாதுளம் பழத்தை அப்படி தட்டினாவே கீழே வந்து விழுந்துடும் தட்டில். அதுபோல் விழுந்துதான் சூரியனார் பற்கள் சூரியனார் தொண்டை வாயினீர் பற்களை வாரி நெறித்தவார் உந்தி பர திருவாசகத்தில் வருது இல்லையா? அதுபோல அந்த பல்லு இல்லாத சூரியனுக்கு முன்னேறி வந்து காலங்காட்டி எழுந்தாக்கா ஒரு மறைவிடத்தில் வந்து பல்லு தொலக்கணும். பல்லு தொலக்கிறது கூட சூரியனுக்கு முன்ன பல்லு தொலக்கணும்னா சூரியனை கிண்டல் பண்ணுற மாதிரி இல்லையா? திரு ஞானசம்பந்தர் வந்து திருச்செரிச்சல் வந்து அங்கே குறைபா அந்த அமணர்கள் சம்பந்தர் பரிகாசம் பண்ணாங்களே, என்ன குறைபாடு வந்தது? அதனால் வந்து இந்த சந்துக்கா போய் இந்த தெருவுக்கா போய் அந்த தெருவுக்கா வருவாங்க ஒரு சிலர் பல்லு விளக்கினேன். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. எது? ஆலம் விழுது, வேலங்குச்சி பல்லுக்கு உறுதி. அந்த ஈறுகள் பலமாக இருக்கும். நம்முடைய வாழ்நாள் முழுமைக்கும் பல்லு ஆடாது, அசையாது, கீய விழாது. மெய்ப்பல்லு கரும்பு கடிக்க ஆகும், பட்டாணி மென்ன ஆகும். பொய்ப்பல்லு மெதுவடை தான் சாப்பிட முடியும், அது பொய்ப்பல்லு. இது மெய்ப்பல்லு. சூரியனுக்கு பல்லு இல்லை, சூரியனை கிண்டல் பண்ணுற மாதிரி இல்லையா? அதனால தான் பாருங்க, மறைவிடத்தில் ம் பல்லு தொலக்கணும். சும்மா அசூசியாக இருக்கக்கூடாது. பல்லு தொலக்கும் போது அசூசியாக பார்க்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து ஒரு சில செயல்பாடெல்லாம் நம்ம வந்து நல்ல ஒரு பக்குவத்துக்கு வா. பூரியா வரும் புண்ணியம் பொய் கெடும், கூரிதாய அறிவு கை கூடிடும், சீரியால் பயில் சேரையுள் செந்நெறி நாரிபாகன் தன்னாமம் நவிலவே. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமாம், பூரியா வரும் புண்ணியம் பொய் கெடும், கூரிதாய அறிவு கை கூடிடும், சீரியார் பயில் சேரையுள் செந்நெறி நாரிபாகன் தன்னாமம் நவிலவே. அந்த சிவ அந்த சிவபெருமானுடைய நாமம் எது? ஐந்தெழுத்து தான் நாமம். மந்திர திருமேனி, உருவத் திருமேனி, கருணை திருமேனி. ஏன்னா ஒரு ஒரு குறைபாடுக்குன்னா வாதம், பித்தம், கபம், அதனால வந்து ஒரு சில குறைபாடுகள் வருது. அந்த குறைபாடு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ கபம் சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்குதா, மிளகு கொஞ்சம் ஏற்றிக்கோ, அதுவும் தானே.
நம்ம வெப்பு சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்குதா, சீரகத்தை கொஞ்சம் மிகைப்படுத்திக்கோ. நம்ம வீட்டில் சமைக்கிற சமையல் தானே, மிளகு, சீரகம், வெந்தயம், ஓமம், தனியா, இதெல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற பொருள் தானே. இந்த பொருளெல்லாம் வந்து எதை கூட்டிக்கணுமோ அதை கூட்டிக்கணும். அப்போ என்ன ஆகுது, நம்முடைய உடம்பு வந்து ஒரு பக்குவத்துக்கு வரும். கடியாந்த பொழிகாழி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையாம் மறுபிறப்பே. சோம்பல் இருக்கக்கூடாது. எது திருமுறைக்காக நம்ம வந்து சுறுசுறுப்பாக தன்னுடைய பணியை செவ்வனே செய்ய வேண்டும். கடியார்ந்த பொழிகாழி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையாம் மறுபிறப்பே. வேலை செய்கிற உடம்பு சேவு ஏறும், சும்மா இருக்கிற உடம்பு செல்லு பிடிக்கும். இப்போ இந்த மரம் இருக்குதுன்னா மூங்கில் மரம், அது மரம் வெட்டி கீழே சாசுட்டோம்னாக்கா கட்டை, கட்டை செல்லு பிடிக்கும். எப்படி மரமாக இருக்கும்போது மரத்துக்கு செல்லு பிடிக்கல, ஆனால் அந்த மரத்தை நம்ம வெட்டி கீ சாசுட்டோம்னாக்கா அது கட்டை, அந்த கட்டையில் வந்து செல்லு பிடிக்குது. அதுபோல் நம்முடைய ஊன் உடம்பு இத்தனை காலம் இந்த மண்ணுலகில் இந்த ஊன் உடம்பு விட்டு உயிர் பிரிகிற காலத்தில் அது விட்டுட்டு ஓடி போடுதே. அப்போ என்ன ஆகுது, அப்பா அம்மா வச்ச பேரே போச்சு. கூடியிருந்து பிற செய்யும் குற்றங்கள் நாடி தம் குற்றங்கள் நாடாதே வாடியிருந்து வடகையிலே ஏத்தாதே வாழ்ந்திடுவான் வேண்டில் அடகு கையில ஆறமுதை விட்டு. மற்றவங்க செய்கிற குறைபாட்டை பற்றியே பேசக்கூடாது. மேலும் மேலும் நல்ல செயல்பாட்டை செய்யும்போது என்ன ஆகுது, நம்முடைய வேலை செய்ய செய்ய நம்ம உடம்பு வந்து சேவு ஏறும். எப்படி அங்கே சோம்பலுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஓய்வு எடுக்கணுமா, ஓய்வு எடுத்துக்கோ. வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அது யாருக்காக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதில் தூங்குற நேரம் எவ்வளோ? பிறந்த குழந்தை இருபது மணி நேரம் தூங்குது. படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி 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 எட்டு மணி நேரம் வருது. ஐம்பது வயதுக்கு மேலே போனவங்க அஞ்சு மணி நேரம் தூங்கினா போதும். ஐந்தெழுத்தின் நினைவாக ஒரு ஐந்து மணி நேரம் தூங்கினா போதும் ஒரு நாளைக்கு. அது ஆழ்ந்த நித்திரையாக இருக்கணும். எது? ஆழ்ந்த நித்திரையாக இருக்கணும். அப்படி கொஞ்சம் குறைபாடு ஏற்படுத்துதுன்னாக்கா நம்ம எத்தனையோ செய்தியெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலையின் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே என்று சொல்லுவார் திரு ஞானசம்பந்தர். ஜாதிக்காய் மரம், ஜாதிக்காய் ஒரு பட்டாணி அளவு சாப்பிட்டுக்கணும் வா, தினம் தினம் ஒரு பட்டாணி அளவு ஜாதிக்காயை சாப்பிட்டாக்கா தூக்கம் நல்லா வரும். இதெல்லாம் வந்து இயற்கையான ஒரு பொருள். அந்த இயற்கை ஆறு என்றால் அத்தி, அத்தி மரம், அத்திப்பழம், சந்தன மரம், அத்தி மரம், அகில் மரம், நல்ல வாசனை உள்ள அகில் மரம், சந்தன மரம் போல அகில் மரம் வாசனை உள்ள ஒரு பொருள் மரம்.
ஜாதிக்காய் மரம், தேக்கு மரம், கோங்கு மரம், வேங்கை மரம் சொல்கிறார் இல்லையா? அதனால வந்து கடியார்ந்த பொழிகாழி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையாம் மறுபிறப்பே. மறுபிறப்பு இல்லை. அதனால வந்து நம்ம விடிகாலம் எழுந்துக்குனாக்கா இரவு படுக்கிற வரையும் நமக்கு அந்த திருமுறை நினைவாக இருக்கணும். செய்கிற வேலையை செய். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், பயிர் தொழில், நெசவு தொழில், கட்டிடத் தொழில் செய்கிறோமா? செய்கிறோம். அதில் வந்து கூடவே வந்து அந்த திருமுறை பாடல் வந்து அமையணும். ஏன்னா அறக்கருணை மரக்கருணை என்று சொல்லுவார். அறக்கருணையாக சாமி கொடுக்கும் போதே நம்ம அறக்கருணையை நல்லா கெட்டியாக பிடிச்சுக்கணும். எப்படி குரங்கு குட்டி தன் தாயின் மடியை கெட்டியாக பிடிச்சிக்குது, அதுபோல கெட்டியாக பிடிக்கணும். எதை கெட்டியாக பிடிக்கணும்? இன்னைக்கு பாருங்க, கெட்டியாக பிடிக்காததுனால தானே பலவிதமான குழப்பங்களும். ம் பிட்டு நேர்பட மண் சுமந்தார் நம்ம சாமி. அப்படி இருக்கும்போது நம்ம எதை கெட்டியாக பிடிக்கணும்? வேலையா கூலியானா முதல்ல வேலை. அப்படி வேலை செய்யும்போது என்ன ஆகுது? அதுக்கு நல்ல ஒரு பக்குவம் கிடைக்கிறது, அது வாய்ப்பாக அமையுது. ஒவ்வொரு செயல்பாடும் இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே, கமையார் கருணையினாய் கருமா முகில் போல் மிளற்றாய், உமையோர் கூருடையாய் உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே என்று சுந்தரர் பதிவு செய்கிறார் இல்லையா? ஏழாம் திருமுறை ஆசிரியர் இமையோர் நாயகனே இறைவா என் இடர்துணையே என்று சொல்கிறார். துன்ப நீக்கத்துக்கு துணையாய் நிற்பவர் சிவபெருமானார். கண் இமைக்காதவர்களுக்கு எது நாயகனே. அப்புறம் நம்ம கண் இமைப்பவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் கண் இமைக்காதவர்கள், நம்ம கண் இமைப்பவர்கள். அவங்களுக்கும் தலைவர், நமக்கும் தலைவர். அடா அடா அடா. அகில உலகத்தை உயிர் அழுகி அகில உலக உயிர்களுக்கும் ஊன் உடம்புக்கும் விழா தலைவர் நம்ம நாயகன் சிவபெருமானார், எம்பெருமானார். கண் இமைக்காதவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள். நம்மெல்லாம் கண் இமைப்பவர்கள் தானே இந்த மண்ணுலக உயிர்கள் எல்லாம். அத்தனை அத்தனை தன்பொழில் ஒற்றி மாநகருடையாய் சங்கிலிக்காய் என் கண் கொண்ட பண்ப நின்னடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சுந்தரருடைய திருப்பாட்டில் தெரியுது, அவருக்கும் தெரியுது. திருவாரூர்ல பரவையார், திரு ஒற்றியூரில் சங்கிலியார், அது முன்னாடி செய்த ஒரு செயல்பாடு. இரண்டு மனைவிகள் ஆச்சு. சரி, திரு ஒற்றியூர் எல்லையை தாண்டி வெம்பாக்கம் வர்றாரு, பார்வை பறி போனது. அந்த பாடல் வரி வடதிருமுல்லை வாயில் ப அந்த திருப்பாட்டில் வரும். தன்பொழில் ஒற்றி மாநகருடையாய் சங்கிலிக்காய் என் கண் கொண்ட பண்ப நின்னடியேன் படுந்துயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே என்று சொல்லுவார். அதனால வந்து அந்த செயல்பாடுகள் நவசக்திகள் என்ன? அம்பிகை, காணாம்பிகை, கௌரி, கங்கை, உமை, பராசக்தி, ஆதிசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி.
அந்த நவசக்திகள்லாம் வந்து நமக்கு வந்து நன்மையாக புரியணும் தானே. ஏன்னா பல நலங்களை கொடுக்கும் அந்த இன்தமிழ். துன்பம் வேண்டான்னு சொல்லுது, ஆனால் துன்பத்துக்கு கூட அது பிழைக்கணும்னு சொல்லி நம்ம திருவாசகம் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் என்று சொல்லுவார் நம்ம திருவாசகத்தில். திருமண வயதில் திருமணமாகி கருவுறும் காலத்தில் கருவுற்று அந்த மாதம் மாதம் வந்து அந்த கருவுற்ற தாய் அந்த குழந்தையை வளரும் போது, வயிற்றில் வளரும் போது ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் என்று சொல்லுவார். துன்பம் பிழைக்கணுமா? அது என்ன துன்பம் பிழைக்கணும்? ஆமாம், அப்போதானே அந்த குழந்தை வந்து அது இயற்கையான வழியில் வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு அமையும். துன்பம் மேலும் மேலும் வச்சுக்கின்னு வரணும் இல்லையா அந்த குழந்தை? தாய் வேற குழந்தை வேற ஆகணும் தானே. தொப்புள் கொடி வழியாக இத்தனை நாள் சக்தி போயிருந்தது, இப்போ வாய் வழியாக போனோமே, தாய்ப்பால் உண்ணணுமே. ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க சதமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என பல பிழைத்தும் என்று சொல்லுவார். காலை மலமோடு கடும்பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும். ஏன்னா சாதாரணமாக வந்து ஒரு கொசுவில் கட்டி நம்ம படுக்கிறோம்னா ஏன் படுக்கிறோம்? அந்த நம்ம தூங்கும்போது அந்த அந்த கொசு வந்து கடிக்காமல் இருக்கணும்னு சொல்லி கொசுவில் கட்டிக்கிறோம் இல்லையா? அதுபோல் நம்முடைய வாழ்நாளில் நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து செலவு பண்ணணும்? முன்னவனாரின் திருக்கோயிலுக்கு போய் பழக்கம், அந்த பழக்கம் வந்து நமக்கு வரணும். ஒரு ஆரம்பித்து வச்சுட்டோம்னாக்கா அப்போ அந்த ஆரம்பித்து வைக்கிற அந்த ஒரு பழக்க வழக்கமாகப்பட்டது நம்ம விட்டாலும் அது நம்மளை விடாது. அதான் அதில் இருக்கிற சிறப்பு. அந்தியானை ஆமாத்தூர் அழகனை சிந்தியாதவர் தீவினையாளரே என்று சொல்லுவார் ஐந்தாம் திருமுறையில். அந்தியானை ஆமாத்தூர் அழகனை சிந்தியாதவர் தீவினையாளரே என்று சொல்லுகிறார். மக்களிடையே உயர் தர்ம நன்னெறிகள் போதிக்கப்பட வேண்டும். இறைவர் நல்ல பல படைப்புகளை படைத்து விட்டார். அதை ரசிக்க பாராட்ட மெய் அன்பர்கள் வேண்டும் அல்லவா? ஆமா, நல்ல பல படைப்புகளை படைத்து விட்டார். ஒரு சில அதாவது திருமுறை சிந்தனையாளர்கள் நல்ல பல வாழ்வியல் கருத்துக்களை இறையருள் துணை கொண்டு இந்த உலக உயிர்களுக்கும் ஊன் உடம்புக்கும் நன்மை கிடைக்க கூறுகிறார் என்றால், அந்த நல்ல பல அல்லது சில கருத்துக்களை நாம் உள்வாங்கி வித்தாக விதையாக போட்டு வைக்க வேண்டும் அல்லவா? அது மழை காலத்தில் அந்த விதையாகப்பட்டது பருவ காலத்தில் வந்து அந்த விதை வந்து முளைச்சு செடியாக வந்து மரமாக வந்து விளைச்சலாக கொடுக்கும் தானே. அதனால் வந்து நல்ல செயல்பாட்டுகளை நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்து சாதாரணமாக வந்து காஞ்சிபுரத்தில் கீரை வைக்கிறவங்க கூட கீரை மண்டபம் கட்டியிருக்கிறாங்க, பூ வைக்கிறவங்க பூ மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் போய் பாருங்கள், நம்ம தொண்டை மண்டலம் அப்படின்னா அதுலேருந்து என்ன புரியுது? பல அடியார் கூட்டம் விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை தொண்டர் தொண்டரோடு இனித்திருந்தமையால். கீரை விற்றா எவ்வளோ லாபம் வந்துடும்? அந்த கீரை வைக்கிறவங்க கூட ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க, பூ வைக்கிறவங்க கூட ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. அந்த சிறப்பான செயல்பாடெல்லாம் வந்து மேலும் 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 வளர்வதற்கு நம்ம ஒரு வாய்ப்பாக அமைந்து நலம் பல பெறுவோம். வையகம் நீடுக மாமழை மன்னுக மெய்விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னெறித்தாம் தழைத்து ஓங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.